மருமலே மருமலே. ஆ சொல்லுங்க தே. மருமலே, ஒரே தலைவலியா இருக்கு, ஒரு கப் காப்பியை போட்டு கொண்டாயா? இந்தா போட்டு கொண்டாரே தே. நல்லா இஞ்சி காப்பியா போட்டு கொண்டாயனா? ஆ சரிங்க தே, போட்டு கொண்டாரேன். எத்தே இந்தாங்க காப்பி எடுத்துடுங்க. ரொம்ப thanks மருமலே. தலைவலி இப்ப எப்படி அத்தே இருக்கு? இப்ப கொஞ்சம் பரவாயில்ல மருமலே, சூடா காப்பி குடிச்சிருக்கோம்ல, சரியாயிரும். ஏத்தே உங்களுக்கு என்னடானா அடிக்கடி தலைவலி வரும், ஒரு டீயை குடிச்சாதான் சரியாகும். உங்க மோகனுக்கு என்னடானா அடிக்கடி பல்லு வலி வந்துரும். அப்படியா? என் மோனுக்கு பல்லு வலியா? என்ன மருமலே, மாத்திரை கீத்திரை ஏதாவது வாங்கி கொடுத்தியா? எங்க இருக்கா அவன்? வேலைக்கு போனானா? இல்லத்தே, நான் மாத்திரை வாங்கி தரேன்னு தான் சொன்னேன். அவரு தான் கேட்காம பல்லாஸ்பத்திரி வரைக்கும் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருக்காரு. பல்லாஸ்பத்திரிக்கு போயிருக்கானா? ஏன் மருமலே நீ கூட போலியா? நானும் அவர் கூட போயிட்டோம்னா உங்களுக்கு சமையல்லாம் யார் பண்ணி தருவா? நான் அவர்கிட்ட கேட்டேன், சமையல்லாம் சீக்கிரம் முடிச்சிட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து போலான்னு. இல்ல இல்ல, என்னால அது வரைக்கும் பொறுக்க முடியாது, நான் மட்டும் தனியா போயிட்டு வரேன், நீ வீட்ல இருந்து வேலையை பாருன்னு சொல்லிட்டாரு. அப்படியா? சரி சரி, போயிட்டு வரட்டு. சரிங்க அத்தை, எனக்கு உள்ள வேலை கிடக்கு, நான் போய் வேலையை பார்க்கேன். என்னங்க பல்லாஸ்பத்திரி போயிட்டு அதுக்குள்ள வந்துட்டீங்க?
அதை ஏமா கேக்கா, பல்லாஸ்பத்திரிக்கு போனேனா அங்க பார்த்தா லேடி டாக்டர் உட்கார்ந்துருக்காவ.
சரி, பல்ல காட்டினீங்களா இல்லையா?
எப்படிமா காட்டுவேன்? நீ தான் என்கிட்ட பல தடவை சொல்லியிருக்கிறிய, எந்த பொண்ணுகிட்டயும் பல்ல காட்டக்கூடாதுன்னு. அதான் திரும்பி வந்துட்டேன்.